காதலேனும் தேர்வெழுதி.
காதல் நீதானா, காதல் நீதானா?
ரகசியமானது காதல், மிக மிக ரகசியமானது காதல்.
மாமா மாமா எந்திரிங்க மாமா.
என்னடி?
மாமா லேட் ஆயிருச்சு மாமா, எந்திரிச்சு இந்த காஃபியை குடிங்க.
என்னடி கோலம் இது? நீ எல்லாம் இப்படி பண்ண மாட்டியே, உனக்கு எதுவும் ஆயிடுச்சாமா?
மாமா இன்னைக்கு நம்ம கல்யாண நாளுங்க.
ஓ, அதான் விஷயமா?
சரி போங்க, ரெடி ஆயிட்டு வாங்க. நான் உங்களுக்கு பொங்கல், சாம்பார் சட்னி, கேசரி வடைலாம் பண்ணி வச்சிருக்கேன், வந்து சாப்பிடுங்க.
பிள்ளைங்க எந்திரிச்சிட்டாங்களாமா?
இல்லைங்க, நீங்க போங்க, அவங்கள போய் எழுப்பிட்டு வரேன். ஏ காவியா, கயலு எந்திரிங்கடி. ரெண்டு பேரும் எப்படி தூங்குதுங்க பாரு. ஏட்டி எந்திரிங்கடி. மா ஒரு 10 நிமிஷம். ஏட்டி எழுந்திருங்கடி. நைட் இதுக்கு தான் வேமா போய் தூங்குங்கன்னா கேக்குறீங்களா? எல்லார் வீட்லயும் போய் பாருங்க, உங்க வயசு பிள்ளைங்கலாம் வேமாவே எந்திரிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போட்டுருந்தாங்க. இங்க நீங்க என்னடானா இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருக்கீங்க. சரி இருமா, உடனே சுப்பிரபாதம் பாடாத. மா நீ இவ்வளவு சாப்பாடு சமைச்சு நான் பார்த்ததே இல்லையேம்மா. ஏட்டி நீ அம்மா சமைச்சது நான் நினைச்சேன், பக்கத்துல யாராவது பால் காய்ச்சிருப்பாங்க, அங்க மிச்சமா இருந்திருக்கும். அதை அவங்க மாட்டுக்கு தானே போடுவாங்க. அதை கொண்டாங்க, எங்க வீட்டில் உள்ள மாட்டுக்கு போட்டுக்கிறேன்னு அம்மா வாங்கிட்டு வந்திருக்கும்டி. <laughs> இருக்கும்டி இருக்கும். ஏட்டி என்னடி பேசுறீங்க? அம்மா சும்மாமா. என்னங்க நம்ம கல்யாண நாளைக்கு என்ன வாங்கி தர போறீங்க? பா அம்மா 10 ரூபாய்க்கு கேசரியை கிண்டி வச்சுட்டு 10,000க்கு வேட்டு வைக்க பாக்குதுப்பா. ஏண்டி?
சரிம்மா, இன்னைக்கு நம்ம ஈவினிங் வெளியில போவோம்.
மா இந்த கல்யாண நாளைக்கு எங்களோட கிஃப்ட். தெரியும்டி, நேற்று நீங்க ரெண்டு பேரும் தூங்காம இருக்கிறத வச்சே கண்டுபிடிச்சிட்டேன் நீங்க ஏதோ சேட்டை பண்றீங்கன்ட்டு. ஹலோ பத்மா, என்ன பண்ற? சும்மா தான் நிலன் இருக்கேன். வீட்டில் தான் இருக்கியா? ம் ஆமா நிலன். ஏன்? இல்லைம்மா, இப்போ பத்திரிக்கை சாம்பிள் கொடுக்க வர போகிறேன், அதான் கேட்டேன். சரி நான் வச்சிடவா? ம் சரி நிலன், வா, அம்மாவும் வீட்டில் தான் இருக்காங்க. வாங்க மாப்பிள்ள, இப்போதான் பத்மா நீங்கள் வரதா சொன்னா. ஆமா தே, பத்திரிக்கை சாம்பிள் கொண்டு வந்திருக்கேன், இதை செக் பண்ணிக்கோங்க தே. மண்டபம் நம்ம ஊர் எல்லையில் இருக்கிற மண்டபத்தை புக் பண்ணிடட்டுமா தே? ஏன் நான் இப்போவே கேட்குறேன்னா அடுத்த முகூர்த்த நாள் அந்தளவு இல்லை, அதான் இப்போவே அட்வான்ஸ் கொடுத்து புக் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன் தே. ம் சரிங்க மாப்பிள்ள. நாளைக்கு பத்மாவோட அப்பா வந்துருவாங்க, அவங்க வந்ததும் உங்கள்கிட்ட கேட்க சொல்லலாம்னு நினச்சிருந்தேன், அதுக்குள்ளே நீங்களே வந்து கேட்டுட்டீங்க. சரி தே, நாளைக்கு அம்மா முகூர்த்த சேலை எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க, அதனால எல்லாரும் ரெடியாக இருங்க தே. நாளைக்கு நான் வந்து பிக்கப் பண்ணுறேன் தே. மாமாட்டையும் ஒரு கால் பண்ணி சொல்லிடுறேன் தே. ம் சரிங்க மாப்பிள்ள. எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களோ?
ஆமாக்கா, இன்னைக்கு உங்களுக்கு கல்யாண நாள்னு நேற்று சொன்னீங்கல்ல, அப்போ கண்டிப்பாக கயல் கேக் செஞ்சிருப்பான்னு எங்களுக்கு தெரியும். அதான் இங்கே வந்து முன்னாடியே உட்காந்துட்டோம்.
இந்தாம்மா மீரா, என் பிள்ளை எவ்வளோ அழகாக கேக் செஞ்சிருக்கா தெரியுமா? தெரியும்க்கா, இந்த ஊர்லேயே கயல் மாதிரி யாரும் டேஸ்ட்டாக கேக் செய்ய முடியாதுன்னு. இது நியூ love story ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு, போய் செக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.